ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு சமையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈஸியான சமையல் தான் அது. இருந்தாலும் நம்ம வீட்டில் எப்படி செய்வோம்னு தொடர்ந்து இன்னும் போடலையாக்கா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அது என்ன ரெசிபின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்துடுவோம். வாங்க போய் அழைச்சிட்டு வருவோம். என்னம்மா பூண்டு உரிச்சிட்டீங்களா?
இந்த உரிச்சுக்கிட்டு இருக்கோம்மா. காய்கறி வாங்கிட்டு வந்துட்டியல?
ஆ, வாங்கிட்டு வந்துட்டோம்மா.
சரி, இந்த உரிச்சு வச்சுட்டு வரேன். வாங்க, எல்லாம் நல்லா இருக்கேல? இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்ப்போம் வாங்க.
வாங்க போவோம், மணி ஆயிடுச்சு.
நேரம் ஆயிட்டுமா.
என்ன சமையல் செய்ய போகிறோன்னா, ரொம்ப நாளாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சிந்து செந்தில்னு ஒருத்தவங்க எப்போக்கா நெய் சோறு வீடியோ போடுவீங்க, முட்டை கிரேவி போடுவீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. குக்கரில் தான் இப்போ வைக்க போகிறோம். குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ரொம்பலாம் நான் அதிகமாக ஊற்றலை. ஒரு நெய் பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு நூறு நெய் இருக்கும், அந்த அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். போதும், அது அளவுக்கு அதிகமாகலாம் நெய் சேர்க்க வேண்டியதில்லை, அது போதும். நெய் சோறும் முட்டை கிரேவியும் போடுங்கக்கா அப்படின்னு தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. சரின்னு அவங்களுக்காகவே இன்றைக்கி ஸ்பெஷலாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நெய் சாதம் செய்கிறோம். அப்புறம் முட்டை கிரேவி ஏற்கனவே நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், இது வரைக்கும் பார்க்கலன்னா நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு பாருங்கள், ஒரு பட்டை, இது வந்து அந்த அன்னாசி பூ, அப்புறம் நாலு கிராம்பு, அன்னாசி பூ, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இந்த பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இது மாதிரி போட்டுக்கலாம். இதுக்கு ரொம்ப காரம் ரொம்ப ஸ்பைசஸ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. ஒரு மைல்டான ஒரு ஃப்ளேவர் இருந்தாலே போதும். ஒரு பல்லாரி இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயமும் நிறையா சேர்க்க வேண்டியதில்லை இதுக்கு. வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லாவே வதங்கிருச்சு. நெய்யில் வதக்கையில் சீக்கிரமாகவே வதங்குது. அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போதும். இஞ்சி பூண்டும் ரொம்பலாம் தேவையில்ல, ஒரு ஸ்பூன் போதும். அதுவும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். அப்புறம் சின்ன பழம்தான், ஒரு பழம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன பழம் ஒரு பழம் போதும். அது ரொம்ப குயிக்காகவே செஞ்சிடலாம் அந்த நெய் சாதம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு சிக்கன் கிரேவி அது மாதிரி சைடிஷ் வச்சு சாப்பிட்டோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம வெஜ்ஜு கிரேவி தான் செய்ய போகிறோம். சிக்கனை விட வெஜ்ஜு கிரேவியும் ரொம்பவே அருமையான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். ஒரு நாள் ரெஸ்டாரண்ட்டில் வாங்கிட்டு வந்தோம்மா சப்பாத்திக்கு, ரொம்பவே நல்லா இருந்தது அந்த வெஜிடபிள் கிரேவி. அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். கடாய் வெஜிடபிள் கிரேவி தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி. இந்த சாதத்துக்கு ரொம்பவே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். ஒரு மூடி நல்லா பெரிய மூடி தான் தேங்காய் திருவி பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன்.
ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அடித்து புழிஞ்சு எடுத்திருக்கேன். ஒன்று, ரெண்டு, மூணு. நான் இதால் மூணு டம்ளர் அரிசி கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அதனால் நான் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். மூணு டம்ளர் பால் ஊற்றியாச்சு, மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அஞ்சு, ஆறு. இது பாருங்கள், பிரியாணி ரைஸ் தான். சின்ன சின்னதாக இருக்கும்ல அந்த அரிசி தான் அது. இதை போட்டுக்கலாம். இது மூணு டம்ளர் நான் ஒரு கால் மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளவுதான். இதுக்கு மஞ்சத்தூள் வேறு எதுவும் மசாலா வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அவ்வளவுதான் நெய் சாதம். லாஸ்ட்டாக நான் இறக்கி வச்சு தான் கொத்தமல்லி புதினா லைட்டாக தூவிப்பேன். அவ்வளவுதான். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு. அவ்வளவுதாங்க. எல்லாம் தாளித்து விட்டாச்சு. இப்போ குக்கரை போட்டு இப்போ மூடியை போட்டு வெயிட்டை போட்டு விட்ருவோம். அது ஒரு ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்தோடனே ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணோம்னா சாதம் நல்லாவே சூப்பராக வெந்திருக்கும். இப்போ சாதத்தை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது நெய் சாதம். நல்லா பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு உதிரி உதிரியாக இருக்கும்னு சொல்லி. கடைசியாக புதினாவும் மல்லியும் கொஞ்சமாக போதும். அந்த சாதத்தோட அந்த சூடான சாதத்தோட போட்டு கிளறையில் அந்த ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கா நெய் சாதம். நம்ம இந்த மாதிரி சின்ன இந்த மாதிரி பிரியாணி ரைஸ்க்கெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒரு கிளாஸ் ரைஸுக்கு ரெண்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி கரெக்டாகவே இருக்கும். பாஸ்மதி ரைஸாக இருந்ததுன்னா ஒரு கிளாஸுக்கு ஒன்றே முக்கால் தண்ணி வைங்க, கரெக்டாக இருக்கும் இருக்கும். வாங்க இப்போ சூப்பராக கமகமன்னு அவ்வளோ வாசமாக இருக்குது. வாங்க இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், கையில் ஒட்டாமல் எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா சாதம். நல்லா உதிரி உதிரியாக அருமையாக இருக்குது. அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
பாலாஜிங்கிறவங்க அப்புறம் சக்தி பிரியதர்ஷினிங்கிறவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லுங்கள்.
அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், நல்ல பொண்ணு அமையணும், நல்ல மாப்பிள்ளை அமையணும், சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
கோபால்ராஜ் அப்படிங்கிறவங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு சீக்கிரமே சரியாகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் குணமாகணும், நாலு பேரோட அவங்களும் நடந்து போகணும், நல்லபடியாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, குழந்த இல்லை, எக்ஸாம் எழுதுறது, எக்ஸாம் எழுதுகிறாங்க எங்கள் பொண்ணு அப்படின்னெல்லாம்.
அவங்களாம் பேர் சொல்லாமல் சொல்லியிருக்காங்க, அதனால நம்மளால் தனித்தனியாக சொல்ல முடியல. அவங்களுக்கெல்லாம் மொத்தமாக ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக சகல செல்வமும் பெற்று நூறாண்டு வாழணும்னு நம்ம பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பிட்டு பாருங்கள். எங்கம்மா அப்பா?
அப்பா இந்த வராங்க, இந்த வராங்க. சாப்பிடு,
நெய் சாதம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, உதிரி உதிரியாக நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குமா.
பிரியாணியோட அந்த நெய் சாதம் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அடிக்கடி அதனால தான் நெய் சாதம் செய்வோம். தேங்காய் பால் ஊற்றி இது மாதிரி நெய் சாதம் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம்.
ம் நெய் சாதத்துக்கும் இந்த கிரேவிக்கும் அருமையாக இருக்குல்ல?
நெய் சோறு சூப்பராக இருக்கு. ம், அருமையாக இருக்கும்.
நானும் சாப்பிடல, டேஸ்ட்டு பார்த்தேன்.
அப்படியா?
நல்லா இருக்காப்பா?
நல்லா இருக்குப்பா.
ம் இந்த நெய் சாதம் அவங்களுக்கும் பிடிக்கும் ரொம்ப. பிரியாணி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடுவோம்.
ஆமாம்,
அதனால தான் நாங்கள் எப்போயுமே நெய் சாதம் செய்கிறது.
பிரியாணி மாதிரி தான் இருக்குது.
பிரியாணி கூட கொஞ்சம் திகட்டும், இது வந்து திகட்டாது, நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்குது.
சரி சாப்பிடுங்க, பாய் சொல்லிடுங்கப்பா. பாய் பாய், நாங்களும் போய் சாப்பிட்றோம். இந்த கடாய் வெஜிடபிள் கிரேவி வீடியோ எடுத்திருக்கேன், அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப லென்த்தாக போகுது, அதனால தான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த கடாய் கிரேவியும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இந்த புலாவ் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நீங்கள் இது மாதிரி நெய் சாதம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், நான் பார்க்குறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.